வணக்கம். குருநாதர் திருவடிகள் சரணம். இன்னைக்கு விஜயதசமி வாழ்த்துக்கள். நான் இன்னைக்கு தாங்க பூஜை பண்ணேன். என்னோடய வண்டி, அப்புறம் அவரோட காருக்கு எல்லாத்துக்குமே இன்றைக்கி தான் பூஜை பண்ணோம். அப்புறம் ஆனால் ஏன் இந்த வாகனத்துக்கு டெய்லியும் பூஜை பண்ணணும். டெய்லி ஒரு சூப்பு டெய்லி இது பண்ணி உங்கள் முன்னாடி உட்கார்றதுக்கு ரெடி பண்ணிக்குவேன். அப்புறம் வந்துங்க, எனக்கு வந்து விஜயதசமினா முதல்லலாம் புக்கு இருக்கு இல்லைங்களா, எங்கள் அம்மா வந்து இந்த ஆயுத பூஜை சரஸ்வதி பூஜை வந்தால் லீவு வரும். இன்னொன்று என்னென்னா, புக்குக்கெல்லாம் பொட்டு வச்சு அதை வாங்கி பூஜையில் வச்சுருவாங்க. நான் அப்படி செஞ்ச கொஞ்ச நாள் செஞ்சேன். சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்ப, என் குழந்தைங்க சின்ன பிள்ளைங்களா இருக்கிறப்ப செஞ்சேன். அப்புறம் விட்டுட்டேன். அப்புறம் அப்போ எனக்கு என்ன தெரியுங்களா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அன்றைக்கி நம்ம படிக்கவே வேண்டாம், அடுத்த நாள் தான் மறு பூஜை போட்டு எடுக்கணும் அந்த இதை புக்கை. அப்போ எனக்கு ஜாலியாக இருக்கும். ஆனால் எனக்கு படிக்கிறதுக்கு ரொம்ப பிடிக்குங்க. நான் வந்து படிப்பேன் நல்லதா, ஆனால் மார்க் தான் கம்மியாக வரும். வேறு வழி இல்லை, சுமாராக தாங்க படிப்பேன். அப்புறம் என்னென்னா, இன்றைக்கி வந்து எனக்கு இந்த விஜயதசமினா என்ன ஞாபகம் வரும்னா, பாபா இருக்கார் இல்லைங்களா, சீரடி பாபா, அவரோட சமாதியான நாள் தாங்க இப்போல்லாம் ஞாபகம் வருது. அவர் நான் அடிக்கடி நினப்பேங்க, ஐயோ அவர் கூட வாழ்றதுக்கு கொடுத்து வைக்கலேன்னு. ஆனால் அந்த குறைய எப்பயோ போக்கி வச்சுட்டார். ஏன்னா என் குருநாதர் கூட அதே மாதிரி ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டேன் நான். மனசு திருப்தியாக வாழ்ந்துட்டேன். நான் சொல்லப்போனால் சாய்பாபா கூடயும் நான் வாழ்ந்திருப்பேன். ஏதோ ஒரு பூனையோ நாயோ அந்த மாதிரி வாழ்ந்திருப்பேன். எனக்கு அது நம்பிக்கை இருக்குது. நான் அப்படி தான் ஏதோ ஒரு ஒன்று மாதிரி வாழ்ந்திருப்பேன். அதனால தான் இப்போல்லாம் சாமியார் மாதிரியே பேசுகிறேன். அப்புறம் வந்துங்க, இந்த காய்கறி சூப்பு என்னால் செய்ய முடியலைங்க. கொஞ்சம் பண்டிகைனால வேலைங்கள்லாம் இருந்தது, அதனால் செய்ய முடியல. கோச்சிக்காதீங்க. நான் நாளையிலேருந்தே சமையலை செஞ்சு காட்டுற மாதிரி வீடியோ எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணியிருக்கேன். அதுக்கும் நீங்கள் ஆதரவு தரணும். நிறைய ஆதரவு தர்றீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் ஃப்ரெண்ட்ஸுங்க கொஞ்சம் பேர் இப்படி அக்கம் பக்கம் உள்ளவங்க தான் பார்ப்பாங்க இந்த வீடியோன்னு நான் ஆரம்பித்தேன், அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு. ஆனால் இது அதையும் தாண்டி ஸ்ரீலங்காலலாம் பார்த்துருக்காங்க போல இருக்குங்க. அதெல்லாம் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்துங்க, இது இன்றைக்கி வந்து அந்த காய்கறி இது நான் எழுதி டிஸ்கிரிப்ஷனில் அந்த இதெல்லாம் கொடுக்குறேன். இது வந்து ஒருத்தர் முயற்சி பண்ணி அதை இது பண்ணியிருக்காரு. எனக்கு வேறு இந்த காப்பி ரைட்ஸ் எல்லாம் என்னமோ இருக்குமாமே யூடியூப்பில், அதை பற்றியெல்லாம் எனக்கு தெரியாதுங்க. அதனால தான் நான் வந்து அவங்களோட அட்டாச் பண்ண முடியல. நான் அவங்கள நேரில் சந்தித்து பர்மிஷன் வாங்கிட்டு அவங்களையே சொல்ல சொல்கிறதுக்கு ஏதாவது வழி இருக்கான்னு பார்க்குறேன். ஆனால் அவர் வந்து 100 பேர்த்து மேலே டெஸ்ட்டு பண்ணிவிட்டு அப்புறம்தான் நம்மளுக்கு வந்து அதை ரெசிபியாக போட்டு அளவெல்லாம் போட்டிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு அவர் நல்ல மனசுக்காருங்க. அதனால தான் இப்போ இந்த ரெசிபியை வந்து நானும் ட்ரை பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நிறையா காய் போட முடியறதில்ல. என்னால் முடிஞ்ச நாட்டு காய்கறிகள் கீரை தண்டு, அதாவது கீரை மட்டும் நான் எடுத்து சமைப்பேன், 2 பேர்த்துக்கு தானே, அந்த தண்டெல்லாம் சூப்பு வச்சு குடிக்கலாம். அந்த மாதிரி நான் சூப்புக்குன்னே ஒரு பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. அது எல்லாமே அடுத்தடுத்து வீடியோவில் சூப்பு பொடி அது அப்படியே உங்களுக்கு கொடுக்குறேன், அது நல்லா இருக்குங்க. என்னென்னா அன்னன்னைக்கு கட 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 கடை நான் அதை போட்டு கிளறிக்கிட்டு சூப்பு பொடியை ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு ஈஸியாக ஒரு பொடியை ரெடி பண்ணி ஒரு வாரத்துக்கு ஆகிற மாதிரி டப்பாவில் வச்சுக்கிட்டோம்னா அந்த எல்லாமே போகிறப்ப இந்த வெங்காயம் பூண்டு மட்டும் போட்டுக்கிட்டு அந்த பொடியை ஒரு ஸ்பூனோ அளவுக்கு தகுந்த மாதிரி ஆள் இப்போ திடீர்னு வந்தால் நான் அவங்களுக்கு கூட அது கொடுப்பேன். அதாவது நம்ம வீட்டுக்கு யாராவது என் தங்கச்சி வந்தான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு செஞ்சு கொடுக்கணுன்னு ஆசைப்படுவேன். அந்த மாதிரி அந்த மாதிரி யாருன்னாலும் சரி, எங்கள் வீட்டுக்கு யாராவது வந்தாங்கன்னா அவங்களுக்கு கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுவேன். அதனால் நான் பொடி ரெடி பண்ணி வச்சுருக்கேன், அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்குவேன். இன்றைக்கி இதில் வந்து இந்த காய்கறி ஐயோ சாரிங்க, இன்னொன்று என்ன சொல்ல வந்தேன்னா, இன்றைக்கி வந்துங்க, இன்றைக்கி பாருங்கள் ரொம்ப ரொம்ப சிறந்த நாளுங்க. என்னென்னா பாபாவோடது மட்டும் இல்லைங்க, சாய் பாபா எவ்வளோ சொல்லி நல்லா வாழ்ந்து காட்டிட்டு போன மகான்ங்க அவர். அவரை ஃபாலோ பண்ணி தாங்க நான் வாழ்ந்துட்டுருக்கேன். அதாவது என்னை தேடி வரவங்களுக்கு சாப்பாடு போடணும், ஆறுதல் சொல்லணும். ஆனால் அதையும் மீறி சில டாக்ஸிக் பீப்புள் வந்துடுவாங்க என் லைஃப்பில். அவங்கள என்ன பண்ணுறதுன்னே எனக்கு தெரியலைங்க. அதனால தான் நான் டென்ஷன் ஆகிக்குவேன். அது மட்டும் இல்லை, ஒரு நார்சிஸ்ட் பீப்புள் என் லைஃப்பில் இருக்காங்க. அந்த நார்சிஸ்ட் பீப்புள்னாலேயும் நான் ரொம்ப டென்ஷன் ஆகி எனக்கு 50% சுகர் அதனாலேயே குறைய மாட்டேங்குது. அதுக்கு ஏதாவது வழி இருந்தால் நீங்களே சொல்லுங்கள். நான் தியானம் பண்ணுறேன், மெடிடேஷன் பண்ணுறேன், ஆனால் அந்த நார்சிஸ்ட் பர்சன் இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க வந்து நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. மனசளவில், உடல் அளவுலலாம், மனசளவில், உடல் அளவுலலாம் பண்ணாங்கன்னா என் அப்பா இருக்கார் இல்லைங்க, யார், என் குருநாதர், உண்டு இல்லைன்னு பண்ணிடுவார். ஆனால் மனசளவில் நான் கர்மா செஞ்சுட்டு வந்திருப்பேன், அதுக்காக விட்டு வச்சுருக்காரு அவங்களையெல்லாம். இல்லாட்டி அவங்களையெல்லாம் துவம்சம் பண்ணிடுவார். எனக்கு யார் துன்பம் தர்றாங்களோ அவங்கள துவம்சம் பண்ணிடுவார் என் அப்பா. ரொம்ப பெரியவருங்க. நான் அப்பான்னு சொல்கிறது இந்த இதில் உடல் எடுத்து வரல அவர். அவர் வந்து பல ஜென்மங்களுக்கு முன்னாடி உடல் எடுத்து வந்தவர். இறைவனை சொல்கிறேன். அப்புறங்க இன்னைக்கு வந்துங்க காந்தி ஜெயந்தி. இப்போ மகாத்மா காந்தி வந்து நம்ம படிக்கிறப்ப கஷ்டமாக இருக்குங்க. மகாத்மா காந்தி இதை செஞ்சார், அதை செஞ்சார், சுதந்திரம் வாங்கி கொடுத்தாரு, அதை வாங்கி கொடுத்தாரு. ஆனால் அதோட பலன் என்னன்னு தெரியாமல் நம்ம படித்து மார்க் வாங்கிட்டு வந்துட்டோம். நான் வந்து அதுக்கு தான் அப்பாடி காந்தி சொன்னதுனால காந்தியோடது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படி மார்க் வாங்குறதுக்கு அப்படின்னு நான் நினப்பேன். ஆனால் அவர் செஞ்ச ஐயோ காரியங்கள்லாம் நினைக்கிறப்ப என்னால் ஒரு ஆளை கோவப்படாமல், ஒரு நாள் கோவப்படாமல் இருக்க முடியலைங்க. அமைதியான வழியில் என்னால் எதுவுமே செய்ய முடியாதுங்க. ஏன்னா நான் கொஞ்ச நேரம் தான் அமைதியாக இருப்பேன். அப்புறம் என்னைய சும்மா சீண்டிகிட்டே இருந்தாங்கன்னா படக்குன்னு கோவம் போட்டுருவேன். அந்த கோவத்தை கம்மி பண்ண தான் நான் வழி தேடிக்கிட்டே இருக்கேன். இந்த நரைச்ச முடிக்கு காரணமே அந்த கோவம் தான். ஏன்னா நான் வந்து கோவப்படுவேன், கட கட கடகடன்னு கோவப்படுவேன். அதனால என்ன ஆகுனா, நம்ம உடம்புல இருக்க மொத்த இதுவும் வந்து வயசாகிடும், சீக்கிரமாக செல்லெல்லாம் வயசாகிடும். அது அனுபவபூர்வமாக எல்லாம் ஆராய்ச்சி பண்ணியே சொல்லிட்டாங்க. அதனால் கோவத்தை கண்ட்ரோல் பண்ண நீங்களும் முயற்சி பண்ணுங்கள், நானும் முயற்சி பண்ணுறேன். அப்புறம் வந்து அவர் பாருங்கள் எவ்வளோ அமைதியான வழியில் போராடி நம்மளுக்கு நான் பாருங்கள் இப்படி உங்ககிட்ட சுதந்திரமாக பேசுகிற அளவுக்கு மகாத்மா காந்தி இது பண்ணியிருக்காரு. அவரோட காந்தி ஜெயந்தி நாளுங்க. அப்புறம் வந்து காமராஜர் நினைவு நாளுங்க. இதெல்லாமே நான் கேலண்டர்லேருந்து தான் எடுத்தேன். மறந்து போச்சு, நான் படித்ததெல்லாம் மறந்துட்டேன். காமராஜர் நினைவு நாளுங்க இன்னைக்கு. ஐயோயோயோ, எனக்கு ஒரு ஆளுக்கு உயிர் கொடுமான்னு சொன்னால் நான் காமராஜருக்கு தாங்க என் உயிரை கொடுப்பேன். ஏன்னா அவர் வந்து ஆட்சியை படிப்பறிவு இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. அவர் மாதிரி படித்த மனுஷன், பகுத்தறிவுள்ள மனுஷன் இந்த உலகத்தில் இல்லைங்கிற மாதிரி அவர் இப்போ சாதிச்சுட்டு போயிருக்காருங்க. அப்புறம் லால் பகதூர் பிறந்த நாள், அதுவும் இன்னைக்கு தானாமாங்க. இப்போ இவ்வளோ பெரிய மகான்கள் எல்லாம் இந்த விஜயதசமி நாளும் இன்னைக்கு தாங்க. அப்படி எவ்வளோ நல்ல நாள் இல்லைங்களா? இன்னைக்கு நம்ம ஹாப்பியாக இருக்கணும். ரொம்ப பகுத்தறிவை வளர்த்துக்கணுங்க. நல்லது எது, கெட்டது எது, நல்லவங்க யார், கெட்டவங்க யார், இவங்க நல்லவங்களா அவங்க கெட்டவங்களா, பகுத்தறிவை வளர்த்துக்கணும். ஆனால் யாரையும் நொந்துக்க கூடாது. ஆனால் நான் நொந்துக்குவேங்க, என்னைய மீறி நொந்துக்குவேன். என்னால் முடியறதில்ல. ஏன்னா நம்மளை போட்டு நான் இப்படி நோண்டிகிட்டே இருப்பாங்க சில பேர். அப்போ வந்து நான் அன்பாக தான் இருக்க ஆசைப்படுறேன், ஆனால் என்னையும் நோண்டிக்கிட்டே இருப்பாங்க. வேறு வழி இல்லை, என்ன பண்ணுறதுங்க. குறைச்சிக்கிறேங்க, நான் குறைச்சிக்கிறேன். அப்புறம் வந்து இந்த நான் அப்படின்னு ஒரு எண்ணம் உள்ளவங்க வந்து நான் முதல்ல நான் அந்த நான் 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 நானுங்கிறது ஒன்று இல்லவே இல்லைங்க. எல்லாமே இறைத்தன்மையோடு சேர்ந்து கிடக்குது. ஆனால் நம்ம என்ன செய்கிறோன்னா, நான் சமைச்சேன், நான் இந்த வீடியோ போட்டேன், நான் தான் பண்ணேன், நான் நல்லவள், நான் கெட்டவள், நான் வந்து இப்படி, நான் வந்து அப்படி, யார் தெரியுமா, எங்கள் அப்பா யார் தெரியுமா? ஏங்க நம்மளையே யாருன்னு யாருக்கும் தெரியாது. இதில் எங்கள் அப்பா யாருன்னு யாருக்குங்க தெரியும்? அவர் ஏதாவது இந்த மாதிரி மகாத்மா காந்தி மாதிரி, காமராஜர் மாதிரி யாராவது சாதிச்சுட்டு போயிருக்காங்களா என்ன சொல்லுங்கள். ஆனால் எங்கள் அப்பா ரொம்ப நல்லவர். என்னை பொறுத்தவரை என் உலகத்தில் அவர் ரொம்ப நல்லவர். அந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தவங்களுக்குமே அவங்க அவங்களுக்குன்னு ஒரு தனிப்பட்ட உலகம் இருக்கும். அதாவது நான் இருக்கேன்னா, என் குழந்தைங்களாம் இருக்காங்கன்னா அது தனி உலகம். ஆனால் எனக்குன்னு ஒரு உலகம் இருக்கும் பார்த்தீங்களா? அந்த உலகத்தில் வந்து நல்லது கெட்டது அப்படியெல்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். அதில் வந்து இந்த நான் நான் அப்படின்னு சொல்லிட்டு அதை நான் மீட்டு அதை போக்க வைக்கவே என்னால் முடியலைங்க. ஐயோ, அது முதல்ல அதை விரட்டணுங்க. நான் இதை செஞ்சேன், நான் நல்லவ, நான் எப்படிப்பட்டவ தெரியுமா, அப்படியெல்லாம் நான் நினைக்கிறேன் பார்த்தீங்களா? அதை தாங்க ஃபஸ்ட்டு திருத்திக்கணும். அது அது எப்படின்னே தெரியலைங்க. திருத்திக்கிட்டே இருக்கேங்க, ஆனால் திருந்த மாட்டேங்கிறேங்க. நான் புத்தியாக வர மாட்டேங்குதுங்க எனக்கு.
அப்புறம் உங்களுக்கும் அப்படி ஏதாவது திருத்திக்கணும், உங்களை திருத்திக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா என் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். யாருமே கமெண்ட் பண்ண மாட்டேங்கிறீங்க, ஃபோன் பண்ணி சொல்கிறீங்க. என் ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் ஃபோன் பண்ணி பேசுகிறாங்க, ஆனால் கமெண்ட்ஸில் சொல்ல மாட்டேங்கிறாங்க. அப்புறம் வந்து டைம் இல்லைங்க, அவங்களுக்கு வந்து பயங்கர பிஸியான ஆளுங்க எல்லாருமே. இந்த உலகத்தில் என்னையும் நானும் இப்போ பிஸி ஆகிட்டேங்க உங்ககிட்ட பேசி. அப்புறம் மற்றவங்களும் எல்லாருமே பிஸியானவங்க. அப்புறம் இங்கே பார்த்தீங்களா, இங்கே இருக்கிற சாமி படம் இன்றைக்கி பூஜை போட்டாச்சு. இதில் இருக்கிற ஒரு படம் கூட நான் காசு போட்டு வாங்கவே இல்லை, எல்லாமே ஓசியில் கிடச்சிதுங்க. அதை மரியாதை செய்யணும்னு சொல்லிட்டு வச்சுருக்கிறேன். நான் வந்து உருவ வழிபாடுங்கிறது வந்து கடந்து வந்துட்டேன். உருவத்துலேயும் கும்பிடலாம், பட்டாம்பூச்சியும் கும்பிடலாம், நம்மக்கிட்ட ஏத்தாப்புல இருக்க மனுஷங்களையும் கும்பிடலாங்கிற அந்த பகுத்தறிவை எனக்கு என் குருநாதர் புகட்டிட்டார், இந்த மரமண்டையில் புகட்டிட்டார். அப்புறம் வந்து இன்னொன்று வந்து என்னங்க, அந்த மாதிரி நம்ம நான் அது இதுன்னு சொல்லிக்கிட்டு மற்றவங்களோட மனசை வந்து காயப்படுத்த வேண்டாங்க. அவங்க அவங்க பாட்டுக்கு அவங்க வாழ்கிறாங்க, நம்ம பாட்டுக்கு நம்ம வாழ்கிறோம். அந்த மாதிரி இருக்கிறது நல்லது தானேங்க. நான் அப்படி தான் வாழ முயற்சி பண்ணிகிட்ருக்கேன். நீங்களும் அப்படியே வாழ முயற்சி பண்ணுங்கள். அப்புறம் நான் இந்த ரெசிபி வந்து நான் வாயில் இப்போ கொஞ்சமாக சொல்கிறேன். நாளையிலேருந்து ஏதாவது சமையல் வீடியோ போடலான்ட்டு இருக்கேன். ஆனால் அது உங்களுக்கு போர் அடிக்கும். இருந்தாலும் எனக்கு தெரிஞ்சவங்க நான் செய்கிறது சூப்பு இதெல்லாம் வந்து பிடிக்கும், ஒரு துவையல் அதெல்லாம் பிடிக்கும். அக்கா நீ இதையும் போடுக்கா போடுக்கான்னு சொல்கிறாங்க, போடு. ஏன் எங்கள் அக்கா பொண்ணு வெளிநாட்டில் இருக்கா, அவளுக்கு ஒரு சாம்பார் பிடிச்சிருக்கு, அந்த சாம்பாரை சித்தி நீ செய்கிற சாம்பார் பிடிச்சிருக்கு, தயவு செஞ்சு போடு சித்தி அப்படிங்கிறா. ஏற்கனவே நான் ஒரு பச்சை ஆப்பிள் சாம்பார்னு போட்டிருக்கேன் என்னோடய வீடியோவில். என் முகம் தெரியாது, அப்போ சாம்பார் தெரியும். போடுறேங்க நாளைக்கு, உங்களுக்கு பிடிக்குமா என்னன்னு தெரில, நான் போடுறேன் நாளைக்கு. அப்புறம் வந்து இது பாருங்க, அவர் சொல்லி கொடுத்தது தான். ஆனால் நான் பாதி செய்வேன், இவர் சொல்லி கொடுத்ததில் பாதி செய்வேன், அவர் முழுசாக சொல்லியிருக்கிறாரு. இந்த சுரக்காய், அதாவது மொத்தமாக நாட்டுக்காய், சுரக்காய், முருங்கைக்காய், கொத்தவரங்காய், வெண்டைக்காய், புடலங்காய், பீர்க்கங்காய், முள்ளங்கி, புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை, அப்புறம் தோல் நீக்கிய இஞ்சி, சிறிய சிறிய துண்டு பூண்டு, பெருங்காயம், சீரகம், மிளகு, தக்காளி. இன்னும் கூட நல்ல விஷயங்க, கீரை தண்டு, அப்புறம் வந்து வாழைத்தண்டு, இதெல்லாம் கூட சேர்த்துக்கலாம். வாழைப்பூ. இப்போ எனக்கு பல் ரிப்பேர் பண்ண போகிறேன், சரிங்களா? அந்த மாதிரி கடிக்கிறதுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த சூப்பு இந்த மாதிரி ஐட்டம் நல்லாயிருக்கும், ஈஸியாக இருக்கும். அப்புறம் வந்து இதை தயாரிக்கிறது என்ன பண்ணணும்னா, இந்த காய்கள் எல்லாம் வந்து ஓரளவுக்கு வேகிற அளவுக்கு துண்டு துண்டாக வெட்டிக்கணுங்க. வெட்டிட்டு புதினா கொத்தமல்லி எல்லாம் க்ளீன் பண்ணி நல்லா கழுவிட்டு அதையும் அந்த காய்கறி வெட்டினதுலேயே போட்டுருணுங்க. அப்புறம் இஞ்சி பூண்டு ஜீரகம் மிளகு பெருங்காயம் அனைத்தையுமே வந்து ஒரு 1.5 லிட்ரு, அவரோட அளவுக்கு 1.5 லிட்ரு தண்ணி சொல்லியிருக்காரு. உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருப்பாங்களோ, இப்போ ஒரு டம்ளர் நம்மளுக்கு ஜூஸ் வேணும்னு சூப்பு வேணும்னு வச்சுக்கோங்களேன். என்னோட அளவு இது. நான் வந்து என்ன வைப்பேன்னா ஒரு 3 டம்ளர் வைப்பேங்க. 3 டம்ளர் வச்சா அது ஒரு டம்ளராக சுண்டுற வரைக்கும் நான் வெயிட் பண்ணுவேன். அந்த ஒரு டம்ளர் எனக்கு போதும். இப்போ அதே கணக்கு தான் என் பொண்ணுக்கும் சேர்த்து எங்கள் வீட்டுக்காருக்கும் சேர்த்து, அப்படி யாருக்காவது சேர்த்து வைக்கிறப்ப அந்த 1க்கு 3 அப்படிங்கிற மாதிரி நான் வந்து அளவு வச்சுட்டு அதை குறைப்பேன். கேஸ் எல்லாம் ரொம்ப விலை விற்கிதுங்க. இதெல்லாம் சூப்பெல்லாம் ரொம்ப நேரம் இது பண்ணவும் முடியாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு சின்ன சின்னதாக பீஸாக வெட்டி போட்டு அந்த மாதிரி ஒரு டம்ளருக்கு 2 டம்ளர் கூட வச்சு கொதிக்க விடுங்க. சரியா? நல்லா அதோட எசன்ஸ் மட்டும் இறங்கணும். இதுதான் கான்செப்ட். எசன்ஸ் இறங்கிட்டா அதை என்ன பண்ணணும்னா, அதை வந்து அதை வடிகட்டிடணுங்க. காயெல்லாம் வடிகட்டிட்டு காலையில் ஒரு டம்ளரு உங்களோட அளவுக்கு, ஒரு காப்பி குடிக்கிற டம்ளரில் உங்களுக்கு ஒரு டம்ளரு, அந்த மாதிரி உங்கள் வீட்டில் உள்ளவங்களுக்கு மாலையும். இப்போ எனக்கு நோய் இருக்குது, என் பொண்ணுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கான்னு வச்சுக்கோங்களேன், அவளுக்கு காலையில் மட்டும் கொடுத்தா கூட போதுமானது. ஆனால் கொடுக்கறது நல்லது, 2 நேரம் கொடுக்கறதுனால ஒன்றும் தப்பு இல்லை. 2 நேரமும் எடுத்துக்கலாம், நான் எடுத்துக்கலாம் இதை 2 நேரமும். அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, உடம்புக்கு தேவையான அத்தனை எதுவுமே காலையிலே கிடச்சிருது, அப்புறம் நைட்டும் கிடச்சிருது. நடுவில் சாப்பிட்றது கொஞ்சம்தான், நம்மளுக்கு அதை கண்ட்ரோல் பண்ணிடும். அப்புறம் இதுக்கு டேப்லெட் போடணுமா போட்டோமா இல்லையான்னு மறந்துட்டா கூட அந்த இடத்த போய் இது நிறச்சிருது. அப்போ எப்படி சூப்பரான சூப்பு குடிச்சிடலாம் நம்ம எல்லோரும் வச்சு. அதனால் இதை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கு ஏதாவது இது, எனக்கு இந்த டைப் பண்ணுறது இதெல்லாம் கொஞ்சம் தலை வலிக்குதுங்க அந்த இதனால. அதனால தான் ஒரே வீடியோவாக நான் எடுத்து எடுத்து போடுறேன். அது இல்லாமல் வீடியோவும் கற்றுக்கிட்டு இருக்கோம். அதை கற்றுக்கிட்டு அதை நான் இன்னும் முறைப்படி அட்டாச் பண்ணேன் இது அப்படியெல்லாம் போடுறேங்க. அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி என்னைய வந்துங்க டெய்லி என் ஃப்ரெண்ட்ஸுங்க எல்லோரும் நினைக்கிறேன் ஒரு 80 100 பேருக்குள்ளே ஃபாலோ பண்ணுறாங்க. அது பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்க. நம்மளையும் ஒரு மனுஷியாக மதித்து ஃபாலோ பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு என் பொண்ணுங்களோட ஃப்ரெண்ட்ஸுங்க அவங்கெல்லாம் தான். அப்புறம் வந்து நம்மளுக்கும் நல விரும்பிகள் நிறைய பேர் இந்த உலகத்தில் இருக்காங்கங்கிறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அப்புறம் வந்து அவ்வளோதாங்க. நன்றி, வணக்கம்.
என் குருநாதர் திருவடிகள் சரணம் சொல்ல மறந்துட்டேன். அப்பா, நான் உங்களை மறக்கவே கூடாது, என்னை நீங்கள் மறக்க வைக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் தான் என்னை ஆட்டி வைக்கிறீங்க. அதனால் என்னைய வந்து நான் உங்களை மறந்து ஒரு நாளும் ஒரு ஜென்மத்துலேயும் நான் உங்களை மறக்கக்கூடாது. அந்த ஒரு வாய்ப்பை எனக்கு கொடுங்க. அப்புறம் இந்த நார்சிஸ்ட்டு கூட இருக்காங்க இல்லையா, நம்மளை சுற்றி இருக்காங்க இல்லையா, அவங்கக்கிட்டேருந்து என்னை காப்பாற்றுங்க. இன்றைக்கி வேண்டுதல் வைக்கிறேன் உங்ககிட்ட. எல்லாரும் எனக்காக பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. என் லைஃப்பில் ஒரு நார்சிஸ்ட்டு இருக்கிறவங்க, என்னை சுற்றி இருக்கிற நார்சிஸ்ட்டு, அவங்கெல்லாம் நார்சிஸ்ட்டுனா நச்சு மனிதர்கள்ங்க. தமிழில் இருக்கும் நச்சு மனிதர்கள்னு சொல்லுவாங்க. அதாவது நம்ம என்னதான் நல்லதே பண்ணாலும் அவங்களுக்கு வந்து அது பிடிக்காது, நம்மளுக்கு கெடுதலே பண்ணுவாங்க. அந்த மனிதர்களில் தான் நான் சொல்கிறேங்க. என்னால் முடியலைங்க, அவங்கள சமாளித்து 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 முடியவே இல்லை. அதுக்காக நான் வேண்டுதல் வச்சுருக்கேன் அப்பா கிட்ட, எனக்காக ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி என் லைஃப்பில் இருக்கிற நச்சு மனிதர்களெல்லாம் துரத்திருங்க அப்பா.